வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கரிசல் இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற கி ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய கோபல்ல கிராமம் புத்தகத்தோட review தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்ல நிறைய நாவல்கள் மிகச்சிறந்த கதைக்களத்துடன் வெளிவந்தாலும் கி. ரா அவர்கள் எழுதிய கோபல்ல கிராமம் அப்படின்ற இந்த நாவல் தமிழின் மிகச்சிறந்த முதல் பத்து நாவல்கள்ல முதன்மையான நாவல் அப்படின்ற பெருமைக்குரியது. கட்டபொம்மன் காலத்துக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆந்திராவில் இருந்த அரேபிய மன்னர்கள் அவங்களோட அதிகாரத்தை மக்கள் மீது காட்டுறாங்க. அவங்களோட தொந்தரவு தாங்க முடியாத ஊர் மக்கள் அங்கிருந்து தப்பித்து தமிழகத்தை நோக்கி வராங்க. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள்ல அவங்க குடியேறி அங்க வெறும் பொட்டலும் காடுமா இருந்த வனப்பகுதியை ஒரு கிராமமா அவங்க மாற்றி தங்களோட வாழ்க்கையை தொடங்குறாங்க. இதுதான் இந்த கோபல்ல கிராமம். அவங்க இந்த கிராமத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடி ஆந்திரால இருந்து தமிழகத்துக்கு வர இந்த பயணத்துல பல இடர்பாடுகளையும் சந்திக்கிறாங்க. ஆந்திரால இருந்து தப்பிச்சு வந்தாலும் அங்க உள்ள மன்னர்கள் இந்த மக்களை பின்தொடர்ந்துகிட்டே தான் வராங்க. அவங்க கிட்ட இருந்தெல்லாம் எப்படி இவங்க தப்பிச்சு வராங்க, வந்த இவங்க எப்படி இந்த கிராமத்தை உருவாக்குறாங்கன்றதான் இந்த கதையில கி. ரா அவர்கள் சொல்லியிருக்காரு. கோபல்ல கிராமத்துல தற்போது கோட்டையார் குடும்பம்னு ஒரு குடும்பம் இருக்காங்க. அவங்க தான் பெரிய தலைக்கட்டு ஊர்ல. அவங்க வீட்டுல இருக்க வயசான அம்மா தான் மங்கத்தாயாரு அம்மா. அவங்களுக்கு இப்ப நூத்தி முப்பத்தி ஏழு வயது. மங்கத்தாயாரு அம்மா ஒன்பது வயதா இருக்கும்போதுதான் ஆந்திரால இருந்து புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க ஊர் மக்கள் எல்லாரும். அப்ப நடந்த அந்த விஷயங்களை தான் அந்த பாட்டி கொஞ்சம் கற்பனையாகவும் கொஞ்சம் மரபு கதைகளாகவும் எல்லார்ட்டையும் சொல்றாங்க. சாதாரணமா அவங்க குடியேறல. அந்த காலத்துல ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போகணும்னா நடந்தே தான் போவாங்க. அப்படி இவங்க ஆந்திரால இருந்து கிளம்பி ஒவ்வொரு ஊரா கோவில் மண்டபம்னு அங்கங்க தங்கி சாப்பாடு தூக்கம் எதுவும் சீரா இல்லாம இருப்பதை வச்சுதான் அவங்க பயணம் செய்யறாங்க. இந்த பயணத்துல சில குழந்தைகள், வயதானவர்கள் நடக்க முடியாமையும் நோய்வாய்ப்பட்டும் இறந்தும் போயிடுறாங்க. பல கஷ்டங்களை கடந்துதான் இறுதியில ஒரு நிலத்த கிராமமா மாத்துறாங்க. அதுதான் கோபல்ல கிராமம். இவங்க கஷ்டப்பட்டு வந்த பயணத்தையும் எப்படி என்னென்ன பண்ணாங்க, அரேபிய மன்னர்கள்ட்ட இருந்து எப்படி தப்பிச்சாங்க அவங்க கண்ணில் படாம அப்படின்றத கி. ரா அவர்கள் அழகா காட்சிகள் கண் முன்னாடி வர மாதிரி தெளிவா விவரிச்சிருப்பாரு. இந்த கதையோட முதல் ஆரம்பமே ஒரு பெண் தன் கணவன்கிட்ட கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வரா. வர வழியில தண்ணி தவிக்குதுன்னு ஒரு ஊரணிக்கு போறா தண்ணி குடிக்க. தண்ணி குடிச்சிட்டு திரும்புறப்ப ஒரு திருடன் அவ காதுல போட்டிருந்த பாம்படத்தை, அதாவது தோட கலட்டி கொடுன்னு கேட்டு மிரட்டுறான். அந்த பொண்ணு அதை கொடுக்க மறுக்கிறா. அதை கொடுக்க மறுத்ததுனால அந்த திருடன் அவளை கொலையும் செஞ்சிடறான். இதனால அந்த திருடனுக்கு அந்த ஊர் மக்கள் கழுவேற்றம் அப்படின்ற தண்டனையும் கொடுக்குறாங்க.
கழுவேற்றம் அப்படிங்கிறது மரண தண்டனை தான். ஆனா அது சாதாரணமா சாகுற மாதிரி இல்லாம ரெண்டு மூணு நாள் நரக வேதனை அனுபவிச்சு சாகுற மாதிரி உள்ள மரண தண்டனை. அந்த தண்டனையை கொடுக்கறது கோட்டையர் குடும்பத்து மூத்த அண்ணன் தான். கோட்டையர் குடும்பத்துல மொத்தம் ஏழு அண்ணன் தம்பிங்க. இப்படிதான் கோட்டையர் குடும்பத்தை பற்றியும் அதுல இருக்கிற மங்கத்தாயர் அம்மா அவங்க சொல்ற கோபல்ல கிராமம் உருவான கதை எல்லாத்தையும் விவரிச்சு எழுதியிருக்காரு கி. ரா. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ராணி மங்கம்மா ஆட்சி செய்த போது இந்த கதைகள் எல்லாம் நடந்ததாகவும் அதை தொடர்ந்து ராணி விக்டோரியா ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இந்த கதை ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரைக்குமே விறுவிறுப்பாக தான் போகுது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நாவலை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரான நாவல். கண்டிப்பாக எல்லாருமே படிங்க. ஆல்ரெடி படித்தவங்க உங்கள் சஜஷனை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.